வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். விநாயகப் பெருமான் அருளால் தனுசு ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது, நீங்கள் நினைக்கும் நன்மைகள் அனைத்தும் நடக்கட்டும். விநாயகப் பெருமான் நடத்தி கொடுக்கட்டும். குரோதி வருடம் ஆவணி மாதம் 27ஆம் தேதி நவமி திதி இன்று. நேற்று அஷ்டமி, இன்று நவமி. மூல நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் தனுசு ராசியில் பிறக்கும். அடுத்து ராசியில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் சனி, நான்கில் ராகு, ஏழாம் இடத்தில் செவ்வாய். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். வீடு வாங்கும் நிலையில் உள்ளவர்கள், வீடு வாங்கும் நிலையில் உள்ள தனுசு ராசியினர் ஒரு சிலருக்கு இது யோகமான நல்ல நேரம். குருமங்கள யோகம் உண்டு. குரு செவ்வாய் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சனி, சனி மூன்றில் வந்தால் யோகங்கள் கொடுக்கும். ராகு நான்காம் இடத்தில். துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக மகாலட்சுமி யோகம் உண்டாகும். சூரியன் செவ்வாய், மன்னிக்கவும், சூரியன் பூர்வ பாக்கியஸ்தானாதிபதி சூரிய பகவான், கலத்திரஸ்தானாதிபதி புதன். கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய், கலத்திரஸ்தானாதிபதி சூரியனோடு இணைந்து உள்ளார். சூரியனோடு இணைந்தாலே பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய யோகம் என்று சொல்லலாம். மூதாதையர்கள் மூலம் பாக பிரிவினை, சொத்துக்கள், வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக ஆக்கக்கூடிய நல்ல நேரம் இது. சித்த யோகம் என்று தட்சிணாயன காலம் என்று சொல்வார்கள். உத்தராயணம், தட்சிணாயனம். தை மாதம் வரை உத்தராயண காலம் இருக்கும். தை மாதத்திற்கு பிறகு ஆடி மாதம், தை மாதம் முதல் ஆடி மாதம் வரை உத்தராயண காலம். அதன் பிறகு ஆடி மாதம் முதல் மறுபடியும் மீண்டும் அந்த தை மாதம் வரை தட்சிணாயன காலம். தட்சிணாயன காலம் வந்து அதாவது உத்தராயண காலத்தில் கஷ்டப்பட்டவர்களுக்கு தட்சிணாயன காலத்தில் நன்மைகள் நடக்கும். சூரிய பகவானை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். 10ஆம் இடத்தில் கேது, லாபஸ்தானாதிபதி, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, ஆறாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். நீச்சம் பெற்று குரு பார்வை, நீச்சம் பெற்று பாம்போடு இணைந்து குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இது தற்போதைய உள்ள கிரகநிலைகள். மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா கேது தசை நடக்கும் பிறக்கும் பொழுது. அதன் பிறகு சுக்கிர தசை, அதன் பிறகு சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை. பெரும்பாலும் 50 வயதுக்குட்பட்டவர்கள் ராகு தசை சந்திப்பார்கள். அதன் பிறகு ராகுக்கு பிறகு குரு தசை, சனி தசை, அதன் பிறகு மறுபடியும் மீண்டும் புதன் தசைக்கு பிறகு கேது தசை. இது இந்த 9 கிரகங்களும் மூல ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அது உங்கள் ஆயுளை பொறுத்தது. இப்போ என்ன தசை நடக்குதுன்றதை நீங்கள் உங்கள் மூல நட்சத்திரக்காரர்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசையில் பிறந்திருப்பாங்க. அவங்க வீட்டில் பிறந்த இப்போ சுக்கிர தசையில் பூராட நட்சத்திரக்காரர்கள் பிறந்த வீடு செல்வ செழிப்பாக இருக்கும். அப்பா அம்மாவுக்கு அந்த காலத்தில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய காலத்தில் யோகமாக தனவரவு உண்டாயிருக்கும். மகாலட்சுமி யோகம் பெற்றவர்கள் நீங்கள் சுக்கிர பகவானை வழிபடுவது, நவகிரகத்தில் கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, சுக்கிர கடாட்ச சக்தி உங்கள் உடம்பில் இறங்கி பொருளாதார பின்னடைவு வராது. சுக்கிர பகவான் வந்து செல்வத்திற்கு அதிபதி, கணவன் மனைவி என்ற உறவுக்கும் அதிபதி. ஒரு செல்வத்துக்கு அதிபதியாக வேண்டும் என்றால் நல்ல வேலையோ வருமானமோ உத்தியோகமோ இருக்க வேண்டும். அப்போ அந்த சுக்கிரன் எல்லாமே அடக்கமாக இருக்கும். அது மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு நன்மை செய்ய ஸ்ரீரங்கநாத பெருமாள் ஒரு முறை திருச்சி ஸ்ரீரங்கநாத கோயில் பெருமாளுக்கு போயிட்டு அவரை தரிசனம் வெள்ளிக்கிழமை என்று தரிசனம் கண்டு வாருங்கள். அவருடைய சக்தி பெற்று வாருங்கள். அதன் பிறகு வாரம் வாரம் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் வழிபடுங்க. நவகிரகங்களை புதன் பகவானை சுக்கிர பகவானை வழிபட்டால் உங்களுக்கு யோகம் உண்டாகும். பூராட நட்சத்திரக்காரர்கள் போர் குணம் நிறைந்தவர்கள். தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் முறையாக வாழணும் அப்படின்னு திட்டம் போட்டு கட்டம் போட்டு வாழ்வாங்க. ஆனால் இவங்க எண்ணங்கள் எல்லாம் தவிடுபடி ஆக்கக்கூடிய ஏழரை சனி நடந்து முடிஞ்சது. ஏழரை சனி வந்து 3ஆம் இடத்தில் சனி பகவான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ குரு 6ஆம் இடத்தில் இருக்கார். நிறைய பகைகள், தேவையற்ற உறவுகள் மூலம் பகைகள், கூட பிறந்தவங்க மூலமாக பகைகள், ஒரு சிலருக்கு இழப்புகள், பண இழப்புகள், செல்வ இழப்புகள், ஒருத்தர் வீடு போயிருக்கும், ஒரு சிலர்களுக்கு குடும்பத்தில் இருக்க ஒரு அவங்க சொந்த உறவுகளை யாராவது இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் கடந்த ஒரு 6 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? வருமான இழப்பு, பணம் இழப்பு, மான மரியாதை கூட நாங்கள் ஒரு இடத்துல எனக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க தனுசு ராசினியர்கள். தனுசு ராசிக்காரர்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் தனகாரகன், உலகத்திற்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் அந்த ராசிக்கு அதிபதி. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து குரு, உலகத்திற்கே வழிகாட்டி, உலக வழிகாட்டி யார் என்றால் குரு. அந்த குரு பகவான் வந்து இப்படி வாழணும், அப்படி வாழணும், வாழ்க்கையில் என்னென்ன வித்தைகள், உலகத்தில் என்னென்ன தொழில்கள் உள்ளதோ, அந்த காலத்தில் ஐந்தொழில் சொல்லுவாங்க. இப்போ வந்து எவ்வளோ அந்த ஐந்தொழிலை மையமாக கொண்டு பல பிரிவுகளாக, பல கிளைகளாக, பல தொழில்கள், பல படிப்புகள், கல்விகள் எல்லாமே உருவாகிருக்கு. அதுக்கெல்லாம் அதிபதி குரு பகவான். யாரெல்லாம் தொழில் வியாபாரம் எந்த தொழில் செய்தாலும், அதாவது நீங்கள் ஓட்டுநர் என்றால் அது ஒரு தொழில், அதை நீங்கள் வந்து அதுக்கு குரு உங்களுக்கு குரு பகவான் தான். அந்த குரு உங்கள் அந்த ஓட்டுநர் தொழிலோ மற்ற நீங்கள் வியாபாரத்தில் தொழில் வியாபாரம் எதில் நீங்கள் வேலை பண்ணாலும் அதில் நஷ்டம் வந்ததுன்னா அந்த நஷ்டத்தை தடுக்க குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மாதம் ஒரு முறை வேண்டுங்க. ரொம்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடிக்கு எல்லா கோயிலும் போயிட்டேன், எல்லா ஜோதிடர்கள் பதிவும் நான் கேட்டுட்டேன், எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன். ஆனால் எனக்கு தரித்திரம் தாண்டவம் ஆடுது, என்னால் மூச்சு விட முடியல. அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், உறவுகள் மூலம் எனக்கு அவமானங்கள், கட்டின மனைவி மூலமாக, கட்டின கணவன் மூலமாக, பிறந்த பிள்ளைகள் மூலமாக, இது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு விற்றா நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவேன். அந்த வீடு விற்க முடியாமல் கிட்டத்தட்ட 15 வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறேன். அந்த வீடு விற்றுட்டா எனக்கு கெட்ட பேரே போயிடும். என்னை சுற்றி இருக்கவங்களே என்னை அதை சொல்லியே சாகடிக்கிறாங்க. என்ன அந்த வீடு விற்றுட்டா யார் யாருக்கு என்னென்ன பாக்கி இருக்கோ அதெல்லாம் கொடுத்துட்டு மிச்சம் கையில் இருக்கும், நான் புது வாழ்க்கையை ஆரம்பிப்பேன். இப்போது அதற்குண்டான முயற்சிகள் செவ்வாய் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. இப்பொழுது உங்கள் ராசியில் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சிம்ம ராசியில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். நிறைய தந்தை மூலமாக ஒரு அனுகூலமான செய்திகள் வரும். அடுத்து சூரியனோடு புதன் இணைந்து உள்ளார். மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் உடைபட்டு பாதை தெளிவாக தெரியும். யார் யார் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டுமோ அது எந்த தடை இல்லாமல் நடக்கும். மாணவர்களுக்கு சூரியனோடு புதன் சேர்ந்தால் தாய் மாமன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அல்லது புதனுக்கு வந்து கல்வி நீங்கள் வந்து நீங்கள் டீச்சராக இருக்கலாம், அதாவது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நீங்கள் வந்து வாக்கு மூலமாக பேசக்கூடிய வாக்கு மூலமாக சில பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, புரோக்கர்ஸாக இருப்பாங்க, மீடியேட்டர்ஸாக இருப்பாங்க. அந்த இடத்த இந்த இடத்த திரும்ப அங்கே காமிச்சு அந்த இடத்த இங்கே யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு விற்று கொடுக்கும்போது ஒரு மிகப்பெரிய கணிசமான தொகை வரும். இதெல்லாம் அதிபதி புதன் பகவான். செவ்வாய் வந்து நிலத்திற்கு அதிபதி, சொல்லுக்கு அதிபதி புதன் பகவான். புதன் பகவான். அப்போது இந்த புதன் சேர்ந்தால் புதன் ஆதித்ய யோகம்னு இருக்கு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் சூரிய பகவானையும் ஒரே நேரத்தில் வழிபடுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சூரியனோடு சந்திரன் சேர்ந்தால் அது அன்று அமாவாசை தினம். அது உங்களுக்கு சந்திரன் சேர்ந்தால் தாய் மூலமாக, அது அந்த இடத்துல 9ஆம் இடத்துல சூரியன் இருந்து சந்திரன் சேர்ந்தால் தாய் மூலமாக தந்தை மூலமாக பாச மழை உண்டாகும். உங்களுக்கு அதாவது உங்கள் மேலே வந்து அப்படியே அன்பு, நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு எது எதெல்லாம் உங்களை ஒரு குறையில்லாமல் பார்த்துப்பாங்க. அதே செவ்வாய் இருந்ததுன்னா கோபம், ரெண்டு பேருமே நெருப்பு கிரகங்கள். ஆனால் பூமி மூலமாக யோகம் உண்டாகும். பூமி நீங்கள் நிலம் வாங்க, வீடு வாங்க, அல்லது அந்த விற்பனையில் ஒரு கமிஷன், அதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். உணவு தொழில் செய்தால் யோகம். சூரியனும் செவ்வாயும் சிம்ம ராசியில் இருந்தால், இப்பொழுது சூரியன் செவ்வாய் சூரியன் சிம்ம ராசியில் அமர்ந்து உள்ளார், ஆட்சி பலம் பெற்று உள்ளார். இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டு செவ்வாய் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். உணவு தொழில், மருத்துவ தொழில் இருந்தால் நீங்கள் யோகம், நோய்கள் இருந்தால் குணமாகும். செவ்வாய் சேர்ந்திருந்தால் பூமி யோகம் உண்டு. அடுத்து புதன் சொல்லிட்ட வேலை குரு இருந்தால் சிவராஜ யோகம் என்று சொல்லுவாங்க. குருவும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் சிவராஜ யோகம்னுவாங்க. எல்லாமே நல்லது நடக்கும். ரெண்டு மிகப்பெரிய கிரகங்கள், நல்ல நிறைய நன்மைகள் உண்டாகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் விலகும். சுக்கிரன் இருந்தால் அது வந்து மனைவி மூலமாக சில சொத்துக்கள், மனைவியோட தந்தை மூலமாக, மாமனார் மூலமாக, கணவனாக இருந்தால் இந்த பக்கம் மாமனார் மூலமாக சில நன்மைகள், சுற்றி இருக்க நீங்கள் பணி செய்யக்கூடிய அரசாங்க பணியிலோ அல்லது அரசாங்கம் சார்ந்த ஏதாவது உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும், அரசாங்கம் மூலமாக சில பட்டா வாங்க வேண்டும், நேம் டிரான்ஸ்ஃபரு, எது எதெல்லாம் உங்களுக்கு அரசு மூலமாக மானியம் கிடைக்கும்னா அதெல்லாம் கிடைக்கும். அடுத்து ராகு இருந்தால் உங்கள் கற்பனை வளம் பெருசாக ஆசைப்படுவீங்க, பெருசாக நன்மைகள் உண்டாகும். உங்கள் சுய ஜாதகத்தில் நான் சொல்கிறது இப்போ பிரசன்ட் சூரியன் 9ஆம் இடத்துல வந்திருக்காரு. உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த சூரியனோடு எந்த கிரகங்கள் இருந்தால் இந்த நன்மைகள், இது வந்து ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும் ஸ்தானம் வேறுபடும். இது பொதுவாக பொதுவான விஷயங்களை சொல்கிறேன். அடுத்து கேது இருந்தால் கோயில் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
அடுத்து கோயில் கட்டக்கூடிய ஆகணும். அந்த சூரியனோட கேது இருந்தால் பிள்ளையாரை வழிபட்டு சூரிய பகவானுக்கு அல்லிப்பூ அல்லது தாமரைப்பூ மூலமாக அர்ச்சனை செய்து வந்தால் யோகம் உண்டாகும். நிறைய எந்தெந்த தடையெல்லாம் இருக்கோ, நீங்கள் தான் கம்பீரமான ஆள், உங்களுக்கு புகழ் உங்களை தேடி தானாக வரும். இது போல் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல இருந்தால் நல்லது நடக்கும். இந்த நேரம் தனுசு ராசினியர்களுக்கு குரு பகவானை வழிபடுவது கோடி நன்மை உண்டாகும். 6 மாதம் பிறகு, மே மாதம் பிறகு குரு நேரடியாக உங்கள் ராசியின் மீது பதிய போகிறார். நிறைய சனியை வார பார்க்க போறார். சனி தசை நடந்ததுன்னா உங்களுக்கு இன்னும் யோகம். குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து இன்னும் 6 மாதம் பிறகு 5 மாதம் கழித்து புது வருஷம் 2025 உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும், வெற்றிகள் உண்டாகும். தனுசு ராசினியர்களுக்கு கோவப்படாதீங்க, எல்லாத்தையும் அரவணைத்து அன்போடு போங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்கள் இப்படி தான் வாழலாம் அப்படிலாம் இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடைக்கிறது தான் ஏழரை சனி, அஷ்டம சனி, இல்லை ஒரு சுபகிரகம் மறையும் பொழுது. இப்போ உங்களுக்கு குரு ராசிக்கு அதிபதி மறைஞ்சிருக்காரு, அது வந்து சண்டை சச்சரவுலாம் தானாக தேடி வரும். பொறுமையாக அமைதியாக இருப்பது நல்லது. தனுசு ராசினியர்களுக்கு நிறைய சுப மாற்றங்கள் இனி ஏற்படும். பொறுமை கடைபிடிப்பது வெற்றி உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு இப்போ பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறதுலாம் பார்த்துட்டே இருங்க. மறுமணம் முயற்சி செய்பவர்களுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தை மாதம் மேலே உங்களுக்கு அழகான வாழ்க்கை அமையும். பதவி உயர்வு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். குரு உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், மன்னிக்கவும் 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். கொஞ்சம் அகலக்கால் வைப்பதை குறைத்து கொள்ளுங்கள். பிடிவாதம் இருக்கும், ஒரு சிலர்களுக்கு பிடிவாதம் இருக்கும். தனுசு ராசியை போல உயர்ந்தவர்கள் நல்லவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் பிடிவாதத்தால் பல கெட்ட பெயர்களை வாங்கக்கூடிய சூழல் உண்டாகும். பிடிவாதத்தை குறைத்து கொண்டு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை வெற்றி பெறும். வாழ்க வாழ்க வாழ்க. வணக்கம்.